எங்கள் வீட்டுக்கு ஒரு அங்கிளும் ஆன்ட்டியும் மேரேஜ் இன்விடேஷன் கார்டு கொடுத்துக்கிறாங்க. இதை வச்சு என்ன பண்ணலாம்? இதை வச்சு மொய் கவர் செய்யலாமா? வாங்க இப்போ அதான் பண்ண போகிறோம்.
இங்கே பாருங்கள், இந்தமாதிரி நம்மளுக்கு ஒரு இன்விடேஷன் கார்டு வந்திருக்கு. இதை நம்ம எப்படி மொய் கவராக மாற்றுறதுன்னு அங்கே பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட் பேஜ் கார்டு தான் வேணும். ஸோ உள்ளே இருக்கிற ஷீட்ஸ்லாம் கூட எடுத்துருங்க, நம்மளுக்கு தேவையில்லை. ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் நம்ம இப்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் தான் டிசைன் இருக்குது. ஸோ நம்ம அதில் அழகான ஒரு மொய் கவராக ஃப்ரண்ட் பேஜோட செஞ்சிடலாம்.
கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்கள்.
இப்போ கட் பண்ணியாச்சு. பேக் பேஜ் வேண்டாம், எடுத்து வச்சிடலாம். நம்மளுக்கு ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் தான் தேவை. இப்போது இதில் வந்து நான் லைன் வரையணும்னா ஒரு குறிப்பிட்ட மெஷர்மெண்ட்டு, அந்த டிசைன் இருக்கிற இடத்துல ஒரு 8 சென்டிமீட்டர் கேப்பும், மேலே மடிக்க வேண்டியது 3 சென்டிமீட்டர், கீழே அது ஃபோல்ட் பண்ணுறது ஒரு 6 சென்டிமீட்டருக்கு கோடு வரைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த இடத்துல அப்படியே
இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதில் தேவையில்லாத பீசஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்ம தூக்கி போடலாம், தேவையில்லாத. நம்மளுக்கு தேவையானது அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற 3 கோடு தான், அதை மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைன் கரெக்டாக அந்த லைன்லேயே கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஆமாம்.
ஏன்னா அப்போ தான் கரெக்டான அந்த மொய் கவருக்கு ஃபோல்ட் ஆகி நல்லாயிருக்கும்.
ம் ரைட்.
ஸோ மேலேயும் அதே போல் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே திருப்பி அதை உள் பக்கமாக மடிக்கணும்.
ம்
ஏன்னா நம்மளுக்கு டிசைன் வெளியே தான் தேவை, உள்ளே தேவையில்லை.
போதும் போதும்.
ஸோ ரெண்டு பக்கமும் அந்தமாதிரி மடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும்.
இருங்க.
இப்போ நம்ம இதுமாதிரி மடிச்சிட்டோம்னா திருப்பி பார்க்க நமக்கு டிசைன் கரெக்டாக சென்டரில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நடுவில் 8 சென்டிமீட்டர் சொன்னேன்ல, அதில் சைடில் 2 கோடு போட்டுக்கலாம்.
போதும் போதும்.
போட்டுட்டு அதை வெட்டிட்டு அதை கேர்வ்டாக ஷேப். இங்கே பாருங்க, இந்த படத்தில் காட்டுற மாதிரியே நீங்கள் வந்து இதுமாரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தோடனே அந்த நம்மளுக்கு கொஞ்சம் கேப் கிடைக்கும். ஸோ அந்த கேப் வச்சு நம்ம ஷேப் பண்ணலாம். ஒரு கேர்வ் டிசைனாக வச்சுக்கோங்க, சும்மா பார்க்க ஒரு அழகாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ என்ன பண்ணுறோன்னா அதை உள்ளே தான் மடிச்சிடணும். மடித்து விட்டுட்டு அது மேலே கம் தடவிடுங்க. அந்த இது மடித்து விட்டதுக்கு மேலே தடவணும், உள்ளே தடவி விடக்கூடாது. மேலே ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கீழே அந்த இருக்கிற ஷீட்டை வந்து நம்ம அப்படியே மேலே மடித்து விட்டுக்கணும். ஏன்னா இதான் ஹோல்ட் பண்ண போது நல்லா டைட்டாக அமுக்கிக்கோங்க. அது கரெக்டாக ஒட்டுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஏன்னா நம்ம உள்ளே மடித்ததுனால எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதை மட்டும் ரெண்டு பக்கத்தில் இருக்கிறதையும் வெட்டி எடுத்துருங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் பேஜ் கரெக்டாக வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக வருதான்ட்டு.
திருப்பு.
அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிறது பார்த்தீங்களா, அதை அப்படியே விட்டால் அழகாக இருக்காது சொல்லிட்டு ஷேப் பண்ணுங்கள் ஒரு கேர்வ்டாக. இது உங்கள் டிசைன் பொறுத்து தான் நீங்கள் என்னென்னா ஷேப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இப்படி ஷேப் பண்ணோன்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும், வேறு எதுவும் இல்லை. ஷேப் பண்ணிட்டு இப்போது க்ளோஸ் பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா நீட்டாக நம்மளுக்கு ஒரு அழகான மொய் கவர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த கவரை ஃபோல்ட் பண்ணக்கூடிய நான் பெஸ்ட் விஷஸ்ன்னு எழுதியிருக்கேன். நீங்கள் என்ன வேணால் எழுதிக்கலாம், கங்க்ராச்சுலேஷனோ இல்லை பெஸ்ட் விஷஸோ எழுதிக்கலாம். ஏன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் அதை பார்க்க. இப்போ கலர் கொடுத்து இன்னும் டெக்கரேட் பண்ணுங்கள். இப்போ பார்க்க இன்னும் அழகாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம மொய் கவர் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம காசை வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. பார்த்தீங்கன்னா வைக்கிறோம். பரவாயில்லங்க, சூப்பராக ரெடியாக இருக்குங்க நம்ம மொய் கவர்.
ஆனா சூப்பராக செஞ்சாச்சு.